ஆமாம்.
கர்மா பத்தி எங்களுக்கு வந்து சில விஷயங்கள் தெரியும், இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனா வந்து இதுதான் கர்மா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல முடியுமா சார்?
மனித வாழ்க்கையில் வந்து இன்பம் துன்பம் ஏற்படுறது வந்து இயற்கை. பட் நமக்கு வந்து கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். கடவுளுக்கு கண் இல்லையா, என்னுடைய விதி தலையெழுத்து அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணுறோம். பட் ஆக்சுவலாக உண்மை என்னென்னா, தளபதி சார் சொல்லுவார், காமம், குரோதம், வன்மம் போன்ற செயல்களில் வந்து நம்ம பாவங்கள் செய்தால் வந்து கர்மாவின் தாக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எப்படி நம்மளை தாக்கும் அப்படின்னா, சுக்கிரன் வந்து ஃபர்ஸ்ட் அடி வாங்கும் பொருளாதாரம். அப்போ பெரும் செல்வ இழப்பீடு, பல்க் மணியை வந்து நீங்கள் இழந்துருவீங்க. அடுத்து சுக்கிரன் வந்து பெண்கள், மனைவி, லக்ஸரி. அப்போ கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வரும்.
இப்போ அவங்க எதுவும் வழிபாடுகள் எதுவும் பரிகாரம் செஞ்சு அதுல இருந்து வெளியே வரலாம் அப்படின்னா என்ன சார் பண்ணலாம்?
இப்போ வழிபாடு பரிகாரம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்பர் 1.
மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் சென்னை ஆவடியில் புதிய கிளையை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பொள்ளாச்சி ஜோதிட முனைவர் அருண் கார்த்திக் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி கர்மா பத்தி நமக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ்க்கு வந்து ஆன்சர்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ வந்து சமீபமா பேசப்படுற வார்த்தைகள்ல வந்து கர்மா அப்படிங்கிறது ஒண்ணு. கர்மா பத்தி எங்களுக்கு வந்து சில விஷயங்கள் தெரியும், இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆமாம்.
ஆனா வந்து இதுதான் கர்மா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல முடியுமா சார்?
இப்போ வந்து மனித வாழ்க்கையில் வந்து இன்பம் துன்பம் ஏற்படுறது வந்து இயற்கை.
ம்
இப்போது இன்பம் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். பட் நமக்கு வந்து கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். கடவுளுக்கு கண் இல்லையா, என்னுடைய விதி தலையெழுத்து அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணுறோம். பட் ஆக்சுவலாக உண்மை என்னென்னா, நாம் செய்யும் செயல்களுக்கான பதில் தான் அதனோட எதிர்விளைவு. இப்போ வந்து முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். தளபதி சார் சொல்லுவார், நீ பற்ற வச்ச நெருப்பு வந்து எரியறதுக்கு உன்னையே கேட்கும் அப்படின்னு சொல்லுவார்.
ம்
அப்போ இதெல்லாம் தான் வந்து கர்மாவின் விளைவு. இப்போது நம்ம வந்து ஒரு செயல் செய்கிறோம், நம்மளுடைய சிந்தனை, உணர்ச்சி, சொல், செயல், அதனால் ஒருத்தருக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னா அந்த நல்லது திரும்ப நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஓகே.
இதே நம்மளுடைய சிந்தனை, உணர்ச்சி, சொல், செயல் வந்து ஒருத்தருக்கு கெடுதல் நடக்கிற மாதிரியா இருந்துச்சுன்னா அந்த கெடுதல் வந்து திரும்ப நமக்கே வரும். அப்போ அதுதான் இந்த கர்மா. அப்போ நம்ம என்ன பண்ணுறோமோ திரும்ப வந்து அது நமக்கு வரும். கர்மா is a boomerang அப்படிங்கிறது தான். இதுதான் வந்து கர்மா அப்படிங்கிறது. இப்போ ஒரு சின்ன கதை பார்த்தோன்னா, ஒரு கிராமத்தில் வந்து ஒரு விவசாயி இருக்கிறாரு. அவர் வந்து தன்னுடைய காட்டில் வந்து காய்கறிகள் விளையுது. அந்த காய்கறிகள்லாம் பறித்து அதை கொண்டு போய் அந்த ஊரில் இருக்கிற ஒரு மளிகை கடைக்கு கொடுத்து அதுக்கு பதிலாக பண்டங்கள் வாங்குறாரு. என்னென்னா அரிசி, பருப்பு, அந்த மாதிரி தானியங்கள் வாங்குறாரு. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக வாங்குறாரு. அப்போ இது மாதிரி ரொம்ப நாள் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாரு அந்த மளிகை கடைக்காரரு, இந்த மாதிரி வந்து என்கிட்ட வெயிட் பார்க்குறதுக்கு வந்து எனக்கு டைம் இல்லை, அதனால் நீயே வந்து உங்கள் வீட்டில் வந்து எடை போட்டு அதை இங்கே கொண்டு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அப்புறம் சரின்னு சொல்லி இது மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஒரு மாதக்கணக்கில் வருஷக்கணக்கில் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு இந்த மளிகை கடைக்காரரு, அந்த இவர் கொண்டு வந்த அந்த காய்கறிகளோட எடையை வந்து சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு வெயிட் போட்டு பார்க்குறாரு. அப்போ பார்த்தா எல்லாத்துலேயும் 100 100 கிராம் கம்மியாக இருக்குது. அப்போ அவர் டென்ஷன் ஆகி இந்த விவசாயியை கூப்பிட்டு, ஏன்பா உன்னை எவ்வளோ நான் நம்பினேன், நீ வந்து இந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து 100 100 கிராம் வந்து கம்மி கம்மியாக எனக்கு எடை போட்டு என்னை ஏமாற்றிருக்க, அப்போ வருஷக்கணக்கில் இந்த மாதிரி ஏமாற்றிருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகி சத்தம் போடுறாரு. அப்போ திரும்ப வந்து அதுக்கு அந்த விவசாயி சொல்கிறாரு, இல்லைங்க என் வீட்டில் வந்து எடை மிஷின் கிடையாது, என்கிட்ட எடைக்கல் இல்லை, நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா எனக்கு 1 கிலோ 2 கிலோ அப்படின்னு இந்த அரிசி பருப்புலாம் கொடுக்குறீங்கல்ல, அதை வச்சு தான் நான் வந்து வெயிட் போட்டு உங்களுக்கு திரும்ப இந்த காய்கறி நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து அந்த கடைக்காரர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. நம்ம எப்போவோ ஒரு நாள் வந்து நம்ம தப்பு பண்ணோம், நம்ம ஏமாற்றினோம், அது வந்து நமக்கு இப்போ பல மடங்காக வருஷக்கணக்கில் நமக்கு ஏமாற்றத்தை தந்திருக்கு அப்படின்றது. அப்போ இந்த கதையிலிருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்னென்னா, நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் திரும்ப நமக்கு வரும் அப்படிங்கிற கர்மா.
கண்டிப்பா.
என்னதான் நம்ம பூர்வீகம் நமக்கு கெட்டு போயிருந்தாலும், இப்போ ஜனனி ஜன்ன சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கிதே ஜன்ம பத்திரிக்கா. என்னதான் நம்மளுடைய பூர்வினை முன்ஜென்ம கர்மவினை சாபங்கள் இருந்தாலும் இந்த பிறவியில் நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அதுக்கான விளைவுகள் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய செயல்களை நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு கர்மாவுடைய தாக்கம் இது. இப்போ வந்து நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா, நம்ம இந்த கஷ்டப்படுறதுக்கு காரணம் நம்ம செயல்தான் அப்படின்றத ஒருத்தன் உணர்ந்துட்டாலே அவன் அந்த கர்மாவோட எஃபெக்டை புரிஞ்சுட்டான்னு அர்த்தம். அப்போ இதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு.
ஓகே. கர்மானா என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன கதை மூலமா சொல்லி எங்களுக்கு வந்து நல்லா புரிய வச்சுட்டீங்க.
ஓகே,
ஸோ கர்மானா என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கர்மாக்கும் ஆன்மீகம்க்கும் எதுவும் தொடர்பு இருக்கா சார்?
இப்போது கர்மாவுக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னா அது அவங்கவுங்களோட திங்கிங்கை பொறுத்து. பட் கர்மாவுக்கும் அறிவியலுக்கும் தொடர்பு இருக்குது. இப்போ நியூட்டனின் 3ஆம் விதி, ஒரு ஒரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு அப்படின்னு, every action has an equal and opposite ரியாக்ஷனுங்கிறது. அப்போ நம்ம பண்ணுறதுக்கு திரும்ப வந்து ஆப்போசிட்டாக அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று நடக்கும் அப்படின்னு.
ம்.
இப்போ வந்து நம்மளுடைய இந்த சிந்தனை, சொல், செயல் வந்து நமக்கு வந்து ஒரு பாதிப்பை கொடுக்குது. இப்போது நம்ம பண்ணுற செயல் ஒருத்தருக்கு கெடுதல் விளைவிக்குதுன்னா திரும்ப நமக்கு கெடுதல் வரும். இப்போ இதே நம்மளுடைய செயல்கள் வந்து நமக்கு நல்லது பண்ணவங்களுக்கு கெடுதல் விளைவிக்குதுன்னா அதனோட இன்னும் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போது கர்மாவோட அளவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, இப்போ நமக்கு வந்து கர்மா எவ்வளவு நம்மளை தாக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணவங்களுக்கு நீங்கள் கெட்டது பண்ணீங்கன்னா இன்னும் அதனுடைய தாக்கம் உங்களுக்கு கெட்டது பல மடங்காக வரும்.
ம்.
அப்புறம் அது இல்லாமல் நம்மளை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டவங்க, நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டவங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் கெடுதல் பண்ணி, இல்லைன்னா உங்களுடைய செயல்கள் மூலம் அவர்கள் கண்ணீர் விட்டு வருந்தி அழும் சூழ்நிலைக்கு நம்ம கொண்டு வந்து விட்டோம்னாலும் நமக்கு வந்து கர்மாவின் தாக்கம் பல மடங்காக இருக்கும்.
ஓகே.
அப்போ இந்த கர்மாவுக்கும் அறிவியலுக்கும் உள்ள ரிலேஷன் இது. எவ்வளவு மடங்கு நமக்கு திரும்ப வரும் அப்படிங்கிறது நம்ம செய்கிற செயல்களை பொறுத்து, அதனால் ஏற்படும் விளைவுகளை பொறுத்து. மெயின் வந்து நம்பிக்கை துரோகம் ஏற்படும் செயல்களை செஞ்சு அதனால் நம்மளால் ஒருத்தர் தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் ஃபீல் பண்ணி அழும்படி செயல்கள் செய்தால் இன்னும் கர்மாவின் பாதிப்புகள் இன்னும் பல மடங்காக இருக்கும் அப்படிங்கிறது. இப்போது கர்மா வந்து மனம், பணம் இது ரெண்டு சார்ந்த விஷயத்தில் கர்மாவின் பாதிப்பு அதிகம். இப்போ பணம் வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டோமோ இல்லை பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஏமாற்றம் நடக்குது, அதையும் விட மனம் சார்ந்த விஷயத்தில் ஏமாற்றத்துக்கு பலன் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா மனம் அப்படிங்கிறது மனதுக்கு வந்து வலிமை ரொம்ப ஜாஸ்தி. இப்போ வந்து ஒரு அம்மா ஒரு பையன் இருக்காங்க. பையன் வந்து வேறு ஒரு ஊரில் வேலையில் இருக்கார், அம்மா ஒரு ஊரில் இருக்கிறாங்க. அப்போ பையன் வந்து ஒரு கஷ்டப்படுறான்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து மனசஞ்சலமாக இருக்கும். ஃபோன் பண்ணுவாங்க, இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக, அந்த டைமில் அவன் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அப்போ அந்த எண்ண அலைகள், இப்போ நமக்கு வந்து ஒருத்தர் நம்மளை நினைக்கிறாங்க அப்படின்னா விக்கல் எடுக்குது, நினச்சதையும் வந்து விக்கல் நின்று போயிடுது பார்த்தீங்களா? ஏன்னா அந்த மனத்துக்கு வந்து வலிமை ரொம்ப ஜாஸ்தி, அந்த எண்ண அலைகளுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி. அப்போ அதனால் ஒருவர் மனம் வருந்தும்படியான செயல்கள் வந்து நம்ம செய்யாமல் இருந்துட்டாலே வந்து நம்ம கர்மாவிலிருந்து தப்பிச்சிடலாம், அந்த அளவு தாக்கத்தை வந்து நம்ம குறைச்சிடலாம்.
இப்போ நீங்க வந்து சொல்லும்பொழுது கர்மாவினுடைய தாக்கமானது கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அந்த கர்மாவினுடைய தாக்கம் வந்து நம்மளை வந்து எவ்வளோ நாள்ல தாக்கும், நம்மளை இப்படிதான் தாக்குங்கிற மாதிரி எதுவும் விஷயம் இருக்கா சார்?
காமம், குரோதம், வன்மம் போன்ற செயல்களில் வந்து நம்ம பாவங்கள் செய்தால் வந்து கர்மாவின் தாக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போது கர்மா அப்படிங்கிறது 3 எழுத்து, காவரிசையில் வரக்கூடிய ஒரு 3 எழுத்து வார்த்தை வந்து கர்மா. இப்போ காலம், அதுவும் 3 எழுத்து வார்த்தை காவரிசை. இப்போது ஒருத்தரை காக்க வைத்தல், காத்திருத்தல், காப்பாற்றாமல் இருத்தல், இதெல்லாம் கர்மாவை நம்ம லோட் பண்ணிக்கக்கூடிய செயல். அடுத்து காகம் 3 எழுத்து. இப்போ நம்ம காக்காய்க்கு சாப்பாடு வச்சா கர்மா போகும்னு சொல்கிறேன் இல்லையா? ஏன்னா காகம் 3 எழுத்து. சனி பகவான் கர்மாவுக்கு உண்டான கிரகம், அவனின் நிறம் கருமை, அப்போ கருமை 3 எழுத்து. அடுத்து காதல் 3 எழுத்து. அடுத்து காமம் 3 எழுத்து. அப்போ இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து நம்ம கர்மாவை பாதிக்கக்கூடிய செயல். அதில் பாவம் செய்யக்கூடாது நம்ம. அப்புறம் கடல் 3 எழுத்து. கடலில் குளிச்சா கர்மா போகும்னு சொல்கிறாங்க இல்லையா? கடல் 3 எழுத்து காவரிசை. காவிரி ஆற்றுல குளிங்கன்றாங்க, காவிரி 3 எழுத்து காவரிசை. கொன்றை மலர் சாத்துனா கர்மா போகுன்றாங்க, காவரிசை 3 எழுத்து.
அப்புறம் கருமை, இப்போ கருப்பசாமியை கும்பிட, அவருக்கு கும்பிட்டா காவல் தெய்வம், காவல், காவரிசை மூன்று எழுத்து. அப்போ இந்த மாதிரி இந்த காவரிசையில் உள்ள வார்த்தைகள் எல்லாமே கர்மாவோட ரிலேட்டடான வார்த்தைகள் இது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம தவறு செய்யக்கூடாது, பாவங்கள் செய்யக்கூடாது. அதை பண்ணோன்னா நமக்கு வந்து இன்னும் கர்மா வந்து ரொம்ப ஓவர்லோட் ஆகி அதுக்கான விளைவுகள் வந்து நம்ம ரொம்ப அனுபவிப்போம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம ரொம்ப கவனமாக இருந்துக்கணுன்றது தான் இந்த கர்மாவின் தத்துவமே.
இப்போ வந்து கர்மாவானது நமக்கு இருக்கா அப்படிங்கறத நம்ம எப்படி சார் தெரிஞ்சுக்கலாம்? நம்ம நிறைய விஷயங்கள் நல்லது கெட்டது எல்லாமே நம்ம செய்யறோம் தான், பட் நமக்கு வந்து கர்மா இருக்காங்கிறது எப்படி சார் நம்ம தெரிஞ்சுக்கலாம்?
ஓகே, இப்போது நமக்கு ஜாதகம் இருக்குது. அப்போ ஜாதகம் நமக்கு சரி இருக்கலாம், சரியில்லாமல் போகலாம். அடுத்து அது ஒன்று. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது தன்னுடைய ஜாதக கட்டம். அடுத்து இரண்டாவது வீடு, வாஸ்து. அப்போ வாஸ்து சரியில்லைன்னா நம்ம கஷ்டப்படுவோம் ரெண்டாவது. இது ரெண்டும் தாண்டி எனக்கு ஜாதக கட்டமும் நல்லா இருக்குது, தசா புத்தியும் சூப்பராக இருக்குது, வீடும் நான் வாஸ்துப்படி பர்ஃபெக்டாக இருக்கிறேன், எல்லா அமைப்பும் சூப்பராக இருக்குது, இருப்பினும் நான் கஷ்டப்படுறேன்னா அதுக்கு காரணம் மூன்றாவது எஃபெக்ட் கர்மா. அப்போ இந்த கர்மா இருக்கா அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, லைஃப்பில் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம்னாலே நமக்கு நெகட்டிவ் கர்மா. இதையும் தாண்டி கர்மா இருக்கிறத ஜோதிட ரீதியாக எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, கர்மாவுக்கு உண்டான கிரகம் சனி. அப்போ சனி பகவான் தான் கர்மகாரகன், காலதேவன், காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதி. அப்போ இப்போது ராகு கேது மாந்தி இந்த மூன்று கிரகங்கள் தான் பாவ கிரகங்கள். அப்போ ராகு அப்படின்னா தாய் வழி கர்மா, கேது அப்படின்னா தந்தை வழி கர்மா. அப்போது சனி பகவானோட ராகு கேது மாந்தி சேர்ந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு கர்மா இருக்குது அப்படின்னு. அப்புறம் அடுத்து ராகு கேது மாந்திகள் 12ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா உங்களுக்கு கர்ம பாதிப்பு இருக்குது. ஏன்னா 12ஆம் இடம் வந்து இன்னும் கர்மாவுக்கு குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாவம். அந்த 12ஆம் இடத்துல ராகு கேது மாந்தி கூடாது. அடுத்து அஷ்டமாதிபதி பாதகாதிபதியுடன் ராகு கேது மாந்தி சேர்ந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு கர்மா இருக்குது. இப்போது நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா 1990 91 பிறந்தவங்களுக்கு சனி கூட ராகு இருக்கும் மகர ராசியில், கடகத்தில் குரு கூட கேது இருக்கும் அந்த வருஷத்தில் பிறந்தவங்க எல்லாத்துக்கும். அப்போ இந்த சனி கூட ராகு இருந்துச்சுனாலே அவங்களுக்கு கர்மா பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தி. இதையும் தாண்டி அந்த வருஷத்தில் பிறந்த ரிஷப லக்னம் மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி பாதகாதிபதி கூடயே இந்த ராகு கேது வந்துடும். அதாவது அஷ்டமாதிபதி பாதகாதிபதி சனியும் குருவும் வந்துடுவாங்க. அப்போ அந்த வருஷத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த ராகு சனி பகவான் கூடயும் குரு பகவான் கூடயும் ராகு கேது வந்துடும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இன்னும் தாக்கம் ரொம்ப ஜாஸ்தி. இன்னும் அதை விட சொல்லப்போனால் ரிஷப லக்னம் மிதுன லக்னம் 1990 91 பிறந்து அவங்களுக்கு 12ஆம் இடத்துல மாந்தி இருந்துச்சுன்னா இன்னும் அவங்களுக்கு கர்மாவோட பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தி.
அப்போ உங்களோட ஜாதக கட்டத்தில் நீங்களே பார்த்து கண்டுபிடிக்கலாம். உங்களோட ராசி கட்டத்தை எடுத்துக்கோங்க. அந்த ராசி கட்டத்தில் 12ஆம் இடத்துல ராகு கேது மாந்தி இருக்கா, அடுத்து சனி கூட ராகு கேது மாந்தி இருக்கா, அஷ்டமாதிபதி பாதகாதிபதி கூட ராகு கேது மாந்தி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கர்ம பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நம்மளுக்கு வந்து கர்மா இருக்கா இல்லையாங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிச்சிக்கணும்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? ஸோ கர்மா வந்து நம்மள எப்போ தாக்கும், எப்படி தாக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியுமா சார்?
இப்போ வந்து எப்போ நம்மளை தாக்கும் அப்படின்னா, ராகு கேதுக்களின் தசாபுத்தி நடைபெறும் காலம், அடுத்து அஷ்டமாதிபதி பாதகாதிபதியின் தசாபுத்தி நடைபெறும் காலத்தில் இந்த கர்மா வந்து நம்மளை ரொம்ப தாக்கும். அதனுடைய வலிமையும் வீரியமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது ஒன்று. எப்படி நம்மளை தாக்கும் அப்படின்னா, சுக்கிரன் வந்து ஃபஸ்ட் அடி வாங்கும். அப்போ சுக்கிரன் அப்படின்னா பொருளாதாரம். அப்போ பெரும் செல்வ இழப்பீடு, பல்க் மணியை வந்து நீங்கள் இழந்துருவீங்க. அடுத்து சுக்கிரன் வந்து பெண்கள், அடுத்து சுக்கிரன் வந்து மனைவி, அப்போ சுக்கிரன் வந்து லக்ஸரி. அப்போ இது சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வரும். அப்போ கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வரும். மனைவி நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே தேவையில்லாத பிரச்சனை வருது, வீட்டுக்குள்ளேயே தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை பெருசாகுது, வீட்டில் வந்து மனஸ்தாபங்கள் ரொம்ப இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. அடுத்து ரெண்டாவது, வீட்டில் வந்து அகால மரணம், நம்ம ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது அகால மரணம் அடைஞ்சிட்டாலோ, அடுத்து வந்து அடைப்பு, வீட்டில் இருக்கிற நபர்கள் இறந்து அடைப்பு வந்துருச்சு அப்படின்னாலும் கர்மாவின் பாதிப்பு இருக்குது. இது வந்து ரெண்டாவது. அடுத்து மூணாவது, நம்மளுடைய ஃபேமிலியில் ஒரு சந்தோஷமாக ஒரு நிம்மதியாக தூங்க முடியாது. ஒரு கொடிய நோய் உங்களை தாக்கும். வீட்டில் வந்து ஒரு தீர்க்க முடியாத கொடிய நோயாக இருக்கும். இப்போ கேன்சர் நோய் பாதிக்கப்பட்டவங்க, அடுத்து நிறைய தீர்க்க முடியாத இந்த பால்வினை நோய், இந்த மாதிரி டயபெட்டிஸு, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கர்மாவின் தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ விளைவுகள் வந்து இந்த மாதிரி காட்டும். அடுத்து வீட்டில் வந்து திருமணம் ஆகாமல், ரொம்ப நாள் மேரேஜ் ஆகாமல் டிலே ஆகிட்டுருக்கு. அப்படியே மீறி மேரேஜ் ஆனாலும் ஆண் வாரிசுகள் பிறக்காமல் இருக்கிறது, பெண் வாரிசுகள் அதிகமாக இருந்து ஆண் வாரிசுகள் இல்லாமல் இருக்கிறதும் இந்த கர்மாவின் விளைவு. அடுத்து குலதெய்வ அனுகிரகம் குறைவு. குலதெய்வமே நமக்கு தெரியாது, இல்லைன்னா குலதெய்வத்தை நம்ம தப்பாக கும்பிட்டுக்கிட்டு இருப்போம் அந்த மாதிரி. அடுத்து இந்த கோயில் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நம்மளால் சரியாக வழிபாடு பண்ண முடியாத ஒரு விஷயத்தை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. நம்ம வந்து அது சார்ந்த விஷயங்களில் தப்பு பண்ணிடுவோம். அப்புறம் ஒரு குரு அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, இப்போ நான் நடப்பு வாழ்க்கையில் குரு அப்படிங்கிறது ஒரு ஆசிரியர் குரு, ஒரு ஜோதிடர் குரு, அடுத்து வந்து கோயிலில் வந்து பூசாரி குரு. அப்போ இந்த மாதிரி குரு நபர்கள் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்போ அப்படி போச்சுன்னா இன்னும் கர்மா நமக்கு வந்து தாக்கும். இப்போ வந்து ஒரு நபர் வந்து நல்லா க்ளோஸாக இருக்கிறாங்க, ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க, அவர் குரு தத்துவத்தில் இருக்கிறார் அப்படின்னா அவங்க வந்து பிரிஞ்சு போகிறது, அவங்க இறந்து போகிறது, குரு நம்மளை விட்டு போகிறத வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்போ அப்படின்னா கர்மாவின் தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ இப்படி தான் வந்து கர்மா உங்களை தாக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான பதில்.
ஓகே, கர்மா வந்து நம்மளை எப்படிலாம் தாக்கும்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ வந்து கர்ம வினை வந்து நம்ம சேர்த்து வச்சுக்காம இருக்கிறதுக்கு எதுவும் டிப்ஸ் இருக்கா?
இப்போ இது வரைக்கும் நம்ம கர்மாவோ நல்லதோ கெட்டதோ தெரிஞ்சோ தெரியாமையோ நமக்கு கர்மா இருக்குது, நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இனிமேல் மறுபடியும் புதுசாக நம்ம கர்மாவை வந்து லோட் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, இறைவன் மேல் அன்பு செலுத்த வேண்டும். அடுத்து பாவச் செயல்கள் செய்யாமல் இருக்க வேண்டும். சமூகத்தில் ஒழுக்க நெறியுடன் வாழ வேண்டும். அடுத்து நாலாவது நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருக்க வேண்டும். இது பண்ணாமல் இருந்துட்டோம்னாலே நமக்கு வந்து அடுத்து புதுசாக நம்ம வந்து கர்மாவை வந்து நம்ம லோட் பண்ணிக்காமல் நம்மளை வந்து காப்பாற்றிக்கலாம்.
கர்ம வினை வந்து நம்மளுக்கு வராம இருக்கிறது எப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்துருச்சு, இப்போ சில பேருக்கு இருக்கு அப்படின்னா இப்போ அவங்க எதுவும் வழிபாடுகள் எதுவும் பரிகாரம் செஞ்சு அதுல இருந்து வெளியே வரலாம் அப்படின்னு என்ன சார் பண்ணலாம்?
ஓகே, இப்போ வழிபாடு பரிகாரம்னா, ஒருவர் வந்து தன்னுடைய தவறை மறைக்க முயற்சி செய்பவருக்கு எந்த வழிபாடும் பரிகாரங்களும் பலன் தராது. அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து தன்னுடைய தவறை வந்து உணரணும், அது ஒன்று. இப்போ வழிபாடு பரிகாரம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்பர் 1 மன்னிப்பு கேட்டல். அப்போ நான் வந்து ஒரு தவறு பண்ணிட்டேன், ஒரு தப்பு பண்ணிட்டேன், எப்படியோ ஒன்று ஏதோ ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா, அதனால் ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க யாருன்னு நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா, நம்மளுடைய கர்மாவால் ஒருத்தர் பாதிக்கப்படுவாங்க இல்லையா நம்ம செயல்கள்னால. அப்போ அவங்க யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்கக்கிட்ட மனதார மன்னிப்பு கேட்டல், அது வந்து இந்த கர்மா தீர ஒரு நல்ல ஒரு பரிகாரம் வழிபாடு. ரெண்டாவது திலஹோமம் செய்யறது. ராமேஸ்வரத்தில் திலஹோமம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கர்மா, இந்த முன்ஜென்ம கர்மாவும் தீரும், இந்த ஜென்மத்தில் நம்ம செஞ்ச கர்மாவும் தீரும். அதனால் இது ஒன்று. அடுத்து அடிக்கடி கடல் நீர் ஆடல், மலை கோயிலுக்கு செல்றது, சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு, மலை மேல் இருக்கிற சித்தர்களை வழிபாடு, இதெல்லாம் வந்து இன்னும் சூப்பரான பரிகாரமாக இருக்கும் இந்த கர்மா தீர வழிபாடு. அடுத்து தர்மம் செய்தல். இப்போ தர்மம் அப்படின்னா நம்ம உணவு கொடுக்குறோம். அப்போ அந்த உணவு வந்து ஒரு எறும்புகளுக்கு கொடுக்கலாம், மாட்டுக்கு கொடுக்கலாம், மனிதர்களுக்கு கொடுக்கலாம். இன்னும் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து உணவு கொடுத்தோம்னா இன்னும் கர்மா, நம்மளோட கர்மாவோட தாக்கம் வந்து இன்னும் நமக்கு ரொம்ப கம்மி பண்ணிக்க முடியும். அடுத்து வந்து குலதெய்வ வழிபாடு. நம்ம ரெகுலராக வந்து குலதெய்வத்தை நம்ம அடிக்கடி போய் கும்பிடணும். அதுவும் பொங்கல் வச்சு கும்பிட்டோம்னா இன்னும் ரொம்ப சிறப்பு. இது வந்து கர்மாவுக்கு உண்டான ஒரு சூப்பரான வழிபாடாக இருக்குது. அடுத்து கருப்பசாமி வழிபாடு. பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போகிறீங்களோ பச்சை கற்பூரம் வாங்கி வந்து ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. எந்தெந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த கோயிலில் வந்து பச்சை கற்பூரம் ஏற்று, கோயிலுக்கு வெளியிலையாவது ஒரு பச்சை கற்பூரம் ஏற்றுறது, அந்த பச்சை கற்பூரம் கோயில்களுக்கு வாங்கி கொடுக்கறது, இன்னும் அது வந்து ரொம்ப சூப்பரான பரிகாரம். அடுத்து வந்து பிரதோஷ காலங்களில் சிவ வழிபாடு. அன்றைக்கி பிரதோஷத்தன்னைக்கு அந்த கோயிலில் உட்காந்துட்டு 2 வில்வ இலைகளை வந்து இன்னும் நீங்கள் மென்று சாப்பிட்டீங்கன்னா, கசப்பாக தான் இருக்கும், பட் இன்னும் மென்று சாப்பிட்டீங்கன்னா இன்னும் வந்து உங்களுடைய கர்மாவின் தாக்கம் சீக்கிரம் வந்து குறையும். பெண்கள் கிருஷ்ண ஜபம் செய்வதும் ஆண்கள் காயத்ரி ஜபம் செய்வதும் இன்னும் வந்து இந்த கர்மாவின் தாக்கத்தை ரொம்ப குறைச்சி வீட்டில் வந்து சுபிக்ஷம் நிலவரக்கும். அடுத்து இந்த நாள் நம்ம ஏற்படுற கஷ்டம் எல்லாமே தீர்றதுக்கு, நம்ம மனம் சார்ந்த கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு இந்த வழிபாடுகள்லாம் ரொம்ப வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும்.
இது கர்மா வந்து நம்மளை எப்போ தாக்கும், எப்படி தாக்குங்கிறத நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதுக்கு வழிபாடுகள் சொல்லும்பொழுது நம்ம அந்த வழிபாடுகள் வந்து இந்த டைம்ல தான் செய்யணும் அப்படின்றது எதுவும் இருக்கா சார்? எப்போ செய்யணும் அப்படிங்கிறது?
இப்போ பொதுவாகவே வழிபாடுகள்னு பார்த்தா எப்பப்பெல்லாம் நம்ம டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் பண்ணலாம். அது ஒன்று. இன்னும் ஸ்பெசிஃபிக்காக இந்த டைமில் நான் வழிபாடு பண்ணால் இன்னும் எஃபெக்ட் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா, என்னுடைய ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகி எனக்கு எந்த டைம் பாசிட்டிவான டைம், எந்த டைம் எனக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய நல்ல டைம், நான் ரெகுலராக கும்பிடணுன்னா எந்த தெய்வத்தை கும்பிடணும், எந்த டைம் நான் ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு அந்த டைமை கரெக்டாக அந்த நாள், நட்சத்திரம், கிழமை, ஹோரை இதெல்லாம் பார்த்து லக்ன அடிப்படையாக இன்னும் நான் டைம் எடுத்து ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணும்போது இன்னும் நமக்கான எஃபெக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம திருமணம் பண்ணுறோம், ஏன் வந்து நம்ம கரெக்டாக அந்த லக்னம் எடுத்து முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணி தாலி கட்டுறோம்? அப்போ அந்த டயத்தில் நமக்கு சுபம் நிறையா நடக்கும். அப்போ அந்த மாதிரி நம்ம எந்த டைமில் இன்னும் அக்யூரேட்டாக நம்ம வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ஜோதிடர் அணுகி நம்ம கேட்டு அதை நம்ம பர்ஃபெக்டாக பண்ணும்போது நம்ம வந்து சீக்கிரம் நம்ம வந்து பிரச்சனையிலிருந்து விடுபட்டுடலாம் அப்படிங்கிறது தான் இதுக்கான கரெக்டான பதில்.
அதாவது கர்மாவில தொடங்கி கர்மா நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறது மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே ஓகே, நன்றி.